இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டத்தில் படுகர் சமுதாய மக்கள் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கோத்தகிரி வட்டத்தில் உள்ள கிராமங்களில் படுகர் சமுதாய மக்களின் சார்பாக முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடும் சக்காலத்தி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி படுகர் இன மக்கள் தங்களது பாரம்பரிய முறைப்படி முன்னோர்களுக்கு உணவு அளித்து ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்தில் படையலிட்டு தங்களது முன்னோர்களை வழிபட்டனர்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.